அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, என்னதான் செஞ்சாலும் வீட்டில் ஒரு ரூபாய் கூட நிலையாக தங்க மாட்டேங்குதுங்க. சேமிப்பாக பணத்தை எடுத்து வைக்கிறோம், ஆனால் செலவு வருஷம் கட்டிட்டு வந்துடுது. பணம் வந்து எங்கள் வீட்டில் சேரவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கு தான். பணம் வந்து நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்கணும், பணம் வந்து உங்களுக்கு சேரணும் அப்படின்னாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. பணம் தங்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து பரிகாரம் செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் சுக்கிர ஹோரை டைமில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சுக்கிர ஹோரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே, மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே, இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிர ஓரை வந்துடும். இந்த நேரத்தில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து பணம் தங்குங்க, பணம் வீண் விரயமாகாது, உங்கள் வீட்டில் தரித்திர நிலை மாறும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னே நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. பச்சரிசியில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து ஒரு 2 சொட்டு நெய் மட்டும் விட்டு அச்சதை தயார் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் தயார் செஞ்சு வச்சுருக்கிற இந்த அச்சதையை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டுட்டு போய் மகாலட்சுமி தாயாருடைய படம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுடைய பாதத்தில் நீங்கள் வைக்கணுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் இந்த பொருட்களை வந்து நீங்கள் புதுசாக வச்சிட்டிங்கன்னா போதும். வாரம் வாரம் நீங்கள் மாற்றணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை நாட்களில் எப்படி பூஜை செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பூஜை செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு நீங்கள் பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த அச்சதை அப்படின்றது மஞ்சளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பச்சரிசி வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகத்தை வந்து முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அதனால் இந்த 2 பொருளும் சேர்ந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும்போது பணம் காசு வீட்டில் நிலையாக தங்குங்க. மகாலட்சுமி உங்களுடைய வீட்டில் நிலையாக இருப்பாங்க. குரு பகவானுடைய அனுகிரகமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
அந்த கோடி நன்மைகளுமே உங்களுக்கு வந்து கிடைக்க தொடங்கிடுங்க. இப்போ வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து மகாலட்சுமி பாதத்தில் வச்சுட்டு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அப்படியே விட்டுடாதீங்க. தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு இந்த கிணத்துல இருக்கக்கூடிய பொருளுக்கும் நீங்கள் வந்து ஊதுபத்தி காமிச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சி உங்கள் வீட்டில் வந்து நிலையாக தங்கணும் அப்படின்ற பிரார்த்தனை வந்து நீங்கள் தினமும் பூஜை அறையில் நீங்கள் வச்சு கும்பிடுங்க. தினமும் இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டு வர வர உங்களுடைய வீட்டில் வந்து பண கஷ்டம் கண்டிப்பாக நீங்குங்க. பணங்காசு நிலையாக தங்கும். அதாவது வீண் விரைய செலவு குறையுங்க. இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் ஆசீர்வாதம் வாங்க வராங்க அப்படின்னா கூட இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த அட்சதையை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய வீட்லேயுமே பணம் காசு சேர தொடங்குங்க. நம்ம வீட்டில் வந்து ஏன் பணம் தங்க மாட்டேங்குது, நமக்கு ஏன் பணம் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கட்டாயம் கவனித்து பார்க்கணும். வீட்டில் வந்து எல்லா பணத்தையும் எடுத்து நாம் வந்து செலவு செஞ்சிடக்கூடாது. பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து எப்போதுமே செலவுக்காக கொஞ்சம் காசு இருக்கணுங்க. வருமானம் இல்லாதப்பையும் கையில் பணம் காசு இல்லை அப்படிங்கும் போதும் செலவு வந்து நம்ம குறைச்சிக்கணும். அப்படி இல்லாமல் இருக்கிற எல்லா பணத்தையும் தொடச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம செலவு செஞ்சிடக்கூடாது. இதே போல் தான் நம்ம சமையல் அறையில் அரிசி பருப்பு இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம தொடச்சி சுத்தமாக எடுத்துடக்கூடாதுங்க. அது கொஞ்சம் இருக்கும்போதே நம்ம வந்து என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இது எல்லாமே ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு கடமை அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து நீங்கள் முறைப்படி செஞ்சிட்டு வரும்போது உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிலையாக தங்குவாங்க. உங்கள் வீட்டில் பணம் காசு தங்கும், நிலைச்சி இருக்கும். உங்களுக்கு எப்போதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.